அன்பார்ந்த Top News Tamil channel நண்பர்களே, அடிய நாமக்கல் கணேச ஐயர் வணக்கங்கள். மே மாதம் 2019 சிம்ம ராசிக்குரிய மாத ராசி பலன்களை இப்போது பார்க்க இருக்கிறோம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. அன்பார்ந்த சிம்மராசி நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பஞ்சமத்திலே குரு பகவான், சனி பகவான், கேது பகவானுடைய சேர்க்கை வெகு அற்புதம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமத்திலே உச்ச நிலையிலே கலத்திரகாரகன் சுக்கிர பகவான், நவமத்திலே உச்ச நிலையிலே சூரிய பகவானும் உடன் புதன் பகவான், லாபஸ்தானத்திலே உங்களுக்கு ராகு பகவான் சர்பராஜா கருணாகும், கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திலே அங்கார பகவான். இதிலே குருவான அவருடைய வக்ரகதியிலே சனி பகவான் கேது பகவானோடு சங்கமித்து இந்த சர்பராஜா ராகு பகவானை லாபத்திலே இருந்து பார்வையிடுகிறார். இது மிக சிறப்பான மாதம்தான் இந்த மாதம். தொழில் வியாபார அபிவிருத்தி மிக மிக பிரமாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருந்துவிடும். கவலை வேண்டாம். வழக்கு வியாஜ்யங்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றிலே நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள். உழைப்பு சற்று அதிகமாக இருந்தாலுமே கூட பலன்கள் வெகு சிறப்பாக உங்களுக்கு வர இருக்கிறது. இல்லம் முழுவதுமே உறவினர் வழியால் விருந்து, விழா, கேளிக்கை, கொண்டாட்டம் என களை கட்டப் போகின்ற ஒரு மாதம் இந்த மாதம். ஆண் பெண் விவாக விஷயங்கள் பெரியவர்களால் நல்ல விதமாய் பேசி தீர்மானிக்கப்பட்டு அனைவருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கப் போகிறது. பெண்களுக்கு அவர்கள் விருப்பப்படியே ஆடை ஆபரண சேர்க்கை அமைந்து சிறப்பானதாக இருக்கப் போகிறது. உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் ஓரளவு உங்களை விட்டு விலகுகின்ற ஒரு மாதம் இந்த மாதம். நீங்கள் விரும்பியபடியே வீடு, மனை, வாகனம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலம் இந்த மாதம். மனதிலே உற்சாகமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு நாளுக்கு நாள் அதிகமாகக்கூடிய மாதம் இந்த மாதம். அந்தஸ்து, மதிப்பு, கௌரவம் என சமூகத்திலும் அனைத்து விஷயத்திலும் உங்களுக்கு உயர்கின்ற ஒரு மாதம் இந்த மாதம். இது நாள் வரை பேதமாக இருந்து வந்த சகோதர சகோதரி பேதம் மாறி ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப் போகிறது. கணவன் மனைவி அந்யோன்யம் மிகுந்து காணப்படுகின்ற மாதம் இந்த மாதம். விருந்தினர் வருகையினால் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியிலே திளைக்கும். பிள்ளைகள் மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு கொண்டாந்து சேர்ப்பார்கள். நல்ல மதிப்பெண்களை பெற்று அனைவருடைய பாராட்டுதல்களையும் உங்களுக்கு கொண்டாந்து சேர்ப்பார்கள். மாணவ கண்மணிகள் இவ்வளவு நாள் கட்டுப்பாடாக இருந்த ஒரு நிலையிலே தற்போது டிவி, செல்போன் என்கின்ற ஒரு நிலையை அதிகமாக பயன்படுத்தாமல் தவிர்க்கப்பட வேண்டும். அளவோடு பயன்படுத்த வேண்டும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு ஒரு அறிமுகம் தந்து அவர்களால் சில நன்மைகளை அடைய இருக்கிறீர்கள். வாரா கடன்கள் அனைத்துமே வசூலாகி வரக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே சில சில கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது தோன்றினாலும் அது நீண்ட நேரம் நீடிக்கப் போவதில்லை. எனவே கவலைப்பட வேண்டாம். பிறருடைய தலையீடை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தலையிட அனுமதிக்காதீர்கள். புத்திரபாக்கியம் இல்லாமல் நீண்ட நாட்களாக கவலைப்படுவோருக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான மாதமாக இந்த மாதம் இருக்கப் போகிறது. பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்ற நிலை இந்த மாதம் உங்களுக்கு காணப்படும். வரவு செலவு அனைத்துமே கட்டுக்குள் அமைந்து மிக சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். பொறுமையுடன் நிதானத்தையும் இணைத்து நீங்கள் பிரச்சனைகளை கையாண்டால் அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து விடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். விவசாயிகள் சற்று பிரயாசைப்பட்டு லாபத்தை கண்டுவிடுவார்கள். கலைஞர்கள் அவர்களுடைய வாய்ப்புகளுக்காக சற்று போராடிதான் பெறுவார்கள். பெண்கள் வீட்டு நிர்வாகத்திலே சிறந்து விளங்குவார்கள். உத்தியோகத்திற்கு செல்லும் பெண்களும் சரி ஆண்களும் சரி தத்தம் மேலதிகாரிகளிடம் சிரமப்பட்டு நற்பெயரை விட்டு விடுவார்கள். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைத்துவிடும். தாமரை திரி கொண்டு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஓம் ஸ்ரீ விஷ்ணுபத்னியை நமக என்கின்ற மகாமந்திரத்தை 21 முறைக்கு குறையாமல் ஜபித்து வாருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கு எல்லா நாளும் பெற்றுத்தர எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது அடியேன் நாமக்கல் கணேச ஐயர். வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.